ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரின்ற இடத்துல ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கான திருப்பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணியில் நீங்களும் கலந்து கொண்டு பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன். அதாவது எப்போதுமே ஒரு கோயில் கட்டும்போது அதில் ஒரு செங்கல்னாலும் ஒரு சிமெண்ட் மூடனாலும் ஒரு ரூபானாலும் ஒருத்தருடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயில் கட்டுவது ரொம்ப சிறப்பானது. ஆலயம் தொழுவது சாலமுன் என்று அந்த ஆலயத்தை கெட்டுவது அதை விட ரொம்ப சிறப்பானது. அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தை கெட்டுவதற்கு உதவுவது ரொம்ப சிறப்பானது. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு தொண்டு, ஒரு ரூபானாலும் உங்களால் முடிஞ்சதை இந்த தொண்டை இந்த கோயிலுக்கு செய்யணும், அந்த பலனை நீங்கள் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். ஒருவேளை அந்த ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் திருப்பணியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும், அதில் பாருங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது இந்த திருப்பணியில் கலந்து கொண்டு பலன் பெறுங்க. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா useful96 சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த சனி பெயர்ச்சி வந்து 20/12/2023 மார்கழி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை அன்று நிகழவுள்ளதான் சனி பெயர்ச்சி. நான் சொல்கிறது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி திருநள்ளாறில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வான சனி பெயர்ச்சியுடைய தேதி தான் 20/12/23. அதாவது சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. மாலை சுமார் 5:20 சனி பகவான் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. இந்த வீடியோவில் வரக்கூடிய இந்த பெயர்ச்சி பலன்கள் இது எல்லாமே வந்து பொதுவான பலன்களே. உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களோட நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திசா அமைப்புகளை பொறுத்தும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லா பலன்களுமே பொதுவான பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்திலும் உங்கள் கட்டங்களில் உள்ள நிலைப்படி சின்ன சின்ன மாற்றங்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, மகர ராசியிலிருந்து தான் சனி பகவான் பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு போறார். அதாவது இதுகாலும் மகர ராசியில் அமர்ந்து வந்த சனி பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. சரி, அதாவது ரெண்டாம் வீட்டில் வந்து அமர்கிறார். வாக்கு தனவர குடும்பம் அப்படிங்கிற இடத்துல அமர்கிறார். இதுவரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தார். அதாவது மகர ராசியிலே இருந்தார். அதுலேருந்து விலகி பாதச்சனியாக வர்றார். இந்த பாதச்சனி காலத்துல ரொம்ப நிதானம் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க, பொறுமை தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப பதட்டம் வரும்.
உடனே எல்லாம் நடக்கும்னு நினைப்போம். இது இப்படி ஆயிடுச்சுன்னா, அது அப்படி ஆயிடுச்சுன்னா, அப்படி நடந்துருச்சுன்னா, இப்படி நடந்துருச்சுன்னா அப்படின்னு ரொம்ப பயம், ரொம்ப பயந்த சுபாவங்கள் ஏற்படும். அது மாதிரியும் சில சில சூழ்நிலைகள், சில சில சம்பவங்கள் நமக்கு நடக்கும். அதனால அந்த பதட்டங்கள் வரும். பொதுவாக 2ல் வாக்குஸ்தானத்தில் சனி அமரும்போது பேசுவதை குறைக்கணும் அப்படிம்பாங்க. நம்ம தேவையில்லாமல் ஏதாவது பேசி அதில் மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாக்கு சனின்னு சொல்லுவாங்க இதை. அதனால் 2ல் வந்து சனி அமர்ந்திருப்பதனால வாக்கு, தனவர, குடும்பம். குடும்பத்தில் நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோம்னா அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது பிரச்சனை வரலாம். பண விஷயத்தில் கோளாறுகள் ஏற்படலாம். ஏன்னா தனவரம் அப்படின்னு சொல்கிற 2ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால பணம் கையில் நிற்காது. கையில் நின்னாலும் உடனடியாக நமக்கு கையை விட்டு செலவாகிக்கிட்டே இருக்கும். கோபதாபங்கள், மனப்பதட்டங்கள், தூக்கமின்மை, நரம்பு கோளாறுகள், இரத்த உபாதைகள், வைத்திய செலவுகள், சில கட்டிகள், அறுவை சிகிச்சைகள் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். அதாவது மகர ராசிக்கு இன்னும் 2.5 வருஷம் 7.5 சனி இருக்குது. அதனால் அந்த 7.5 சனி முடியும் போது ஒரு சில குழப்பங்களை கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிவுகள் எடுக்கும்போதோ ஒரு காரியங்கள் செய்யும் போதோ ரொம்ப பொறுமையாக நிதானமாக பார்த்து அவசரப்படாமல் நம்ம செய்யணும். கண்டிப்பாக திருநள்ளாறு, குச்சனூர் போன்ற சனி சேத்திரங்களில் போய் சனியை வணங்கி அங்கே உள்ள புண்ணிய தீர்த்த நீராடி வருவது நல்லது. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதி சென்று அந்த விநாயகரை வணங்கி வருவதும் நன்மை தரும். மகர ராசிக்கு சனியினால் பெரிய அளவு நன்மைகள் இல்லை. இருந்தாலும் விநாயகர் வழிபாடு செய்ய செய்ய அந்த சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் விலகும்.